ஆண்டவராகிய இயேசு நாமத்தினால உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். துதி பகுதி, ஆராதனை பகுதியில் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டிருக்கிறது. சங்கீத புஸ்தகம் 30வது சங்கீதம் 1-9 வரை. ஒரு நம்பர் படிங்க, 1-9 வரை.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணி இருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கினவனானேன். நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் என்ன லாபம் உண்டு? புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ? கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என் மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி.
ஆமேன். கர்த்தர் நல்லவர். நிச்சயம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, ஆண்டவராகிய இயேசு நாமத்தினால இன்றைய நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீங்க. உம்முடைய வார்த்தையை அனுப்பியிருக்கிறீங்க. பிரசன்னத்திலேருந்து உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீங்க. இந்த இரவு நேரத்துலையும் தேவனே, எங்களை உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை ஆசீர்வதியும், நடத்தும். உம்முடைய கிருபைமிக்க கரத்துக்குள் எங்களை தாழ்த்தி போடுகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடினால் நான் உம்மை போற்றுவேன். பாருங்க, சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல், நாம் விழுந்தோம் என்றால் நம்முடைய சத்துருக்களுக்கு, எதிரிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். நாம் விழுந்தோம் என்றால் மிகுந்த மகிழ்ச்சியாக அவர்களுக்கு இருக்கும். அதான் ஆண்டவர் பார்க்குறாரு. நம்மை விழுந்தால், நாம் விழுந்தால் நாம் விழுவதல்ல, அவர்தான் விழுகிறார். விழுந்தோம் என்றால் நாம் விழுவதல்ல, அவர்தான் விழுகிறார். ஆகையால் தான் சத்துருக்களை ஆண்டவர் மகிழ விடுவதில்லை, நம்மை ஜெயிக்க வைக்கிறார். ஏதாவது ஒரு காரியத்தில் பிசாசு நம்மை கீழே வீழ்த்தலாம், தள்ளலாம் என்று நினைக்கும் பொழுது, சத்துருக்கள் அதற்கு வகை தேடும் பொழுது, ஆண்டவர் பக்கத்தில் தானே நிற்கிறார். அவர் நம்மை கை தூக்கி எடுத்து கொண்டே இருக்கிறார்.
வாழ்க்கையில் பல்வேறு காரியங்கள் நாம் அனுபவிக்கிறோம், பயணிக்கிறோம். பல்வேறு காரியங்கள், பல்வேறு சூழ்நிலைகள், பல்வேறு காரியங்கள். வசனம் சொல்லுது, உபத்திரவம் உண்டுன்னு சொல்லுது. நீதிமானுக்கு அநேக உபத்திரவங்கள் உலகத்தில் உண்டு, உபத்திரவம் உண்டு. ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறார், நான் உலகத்தை ஜெயித்தேன், அதே போல் நீயும் ஜெயிப்பேங்கிறார். ஆனாலும் அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. இந்த உலகத்தில் காணப்படுற உபத்திரவங்கள், போராட்டங்கள், எவ்வளவோ காரியங்கள், மனதில் எவ்வளவோ தாக்கங்கள், எல்லாவற்றிலும் தேவன் அவர் நம்ம போல தான் பாடுள்ள ரூபம் எடுத்திருந்தார். மாம்சமாக தான் இருந்தார். அவர் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயிச்சிருக்கிறார். அதனால தான் இன்றைக்கி எல்லா காரியங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும். சத்துருக்களை அவர் மகிழவே விட மாட்டார். இவன் முடிஞ்சிட்டான், தொலைஞ்சிட்டான், தொலைஞ்சிருவான், அவ்வளவுதான் அப்படின்னு சத்துருக்கள் அவர்கள் இருதயத்தில் மகிழலாம் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆண்டவர் நம்மை காப்பாற்றி விடுவார், நம்மை தூக்கி எடுத்து விடுவார். புரியுதுங்களா? ஒன்றை மாத்திரம் மனசில் வைங்க, ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் உங்களுடைய ஒரு தலைமுடி கூட கீழே விழாதுன்னு வசனம் சொல்லுது. ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் உங்களுடைய தலைமுடி ஒன்று கூட கீழே விழாது. உங்கள் தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறதாக தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. என்ன சொல்ல வருகிறார்? ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் யாரும் உங்களை அழித்து விட முடியாது. பிசாசோ, பிசாசின் மனிதர்களோ, மந்திரவாதிகளோ, செய்வினைக்காரர்களோ, எதிராளிகளோ உங்களை அழித்து விட முடியாது. எந்த மனுஷன் நினைத்தாலும் உங்களை உயர்த்தி விடவும் முடியாது, அழித்து விடவும் முடியாது. ஆண்டவர் நினைக்கணும். ஆண்டவர் உங்களை அழிக்கணும் திட்டம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. நீங்கள் வாழணும், செழிக்கணும், நீங்கள் பெரிய கூட்டமாக மாறணும், அநேகருக்கு சாட்சியாக மாறணும், அநேகர் உங்களை பார்த்து கர்த்தரிடத்தில் சேரணும். இதான் தேவ திட்டமாக இருக்குது. ஆகையால் ஒன்றை மனசில் வைங்க, சத்துருக்கள் உங்களை பார்த்து, உங்கள் ஆசீர்வாதத்தை பார்த்து வயிறு தான் எறிவார்கள் தவிர அவர்களை மகிழ ஒருபோதும் ஆண்டவர் விட மாட்டார். நீங்கள் முடிஞ்சிட்டீங்க அப்படின்னு நினைப்பானுங்க, ஆண்டவர் உங்களை தூக்கி மறுபடியும் எடுத்துருவார். அவ்வளவுதான் அப்படின்னு நினைப்பானுங்க, ஆண்டவர் கரம் பிடிச்சி என் பிள்ளைய பாடுறா உயிர்ப்பிக்கிறேன்டா அப்படின்னு உயிர்ப்பிச்சு விட்டுருவார். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கூப்பிடணும், ஆண்டவர் நோக்கி கூப்பிடணும். இன்றைக்கி கூட செய்தியிலனா எடுத்தோம், யூடியூப்பில் கூட இருக்குது பாருங்கள். முழு மனதோடு கூப்பிடணும். அந்த பர்த்திமேயு குருடன் கூப்பிட்டான் பாருங்க, சத்தமாக கூப்பிட்றான். பக்கத்தில் இருக்கிறவன சொல்கிறானுங்க, கத்தாத, அதிகமாக கத்தாத, வாயை மூடுங்கிறானுங்க. ஆனால் பர்த்திமேயு குருடன் என்ன பண்ணுறான், இன்னும் அதிக சத்தமாக கூப்பிட்றான்.
தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். பக்கத்தில் உள்ளவனா அதட்டுறானுங்க, கூப்பிடாத அவரை. ஏன்னா பிசாசுக்கு தெரியுமே, அற்புதம் நடந்துருமே, சுகம் உண்டாகிடுமே ஆண்டவரை கூப்பிட்டா. அதனால் வேற எல்லா முயற்சிகளையும் பிசாசு எடுத்துக்க சொல்லுவான். இந்த டாக்டரை பார், அந்த டாக்டரை பார், எல்லாமே சொல்லுவான். ஆனால் ஆண்டவரை கூப்பிடுறதும் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுறதும் பிசாசுக்கு பிடிக்காது. கர்த்தாவே நீர் என்னை குணமாக்கினீர், என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கண்மூடித்தனமாக விசுவாசிங்க. நான் சுகம் அடைந்து விட்டேன், நான் ஆரோக்கியம் அடைந்து விட்டேன், நான் சுகவான், நான் ஆரோக்கியவான், இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நான் சுகமாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். இரவும் பகலும் அதையே சொல்லணும், மந்திரம் போல, ஸ்லோகம் போல. நான் சுகமடைந்து விட்டேன், நான் சுகவான், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நீங்கள் பேசுகிற வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கணும். காதுகள் கேட்டு அது மூளைக்கு அந்த வார்த்தை சென்று மீண்டும் நரம்பு மண்டலத்துக்குள் செய்தியாக அனுப்பப்படணும். உங்களுடைய உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு அது செய்திகளாக நரம்பு மண்டலத்தில் அனுப்பப்பட வேண்டும். என்ன அனுப்பப்பட வேண்டும்? ஆரோக்கியம், இவன் ஆரோக்கியவான். அதே செல்களை யோசிக்கும், திசுக்களை யோசிக்கும். அப்படியாப்பட்ட காரியத்தை நாம் செய்துவிட வேண்டும். தெளிவாக சொல்கிறார் பாருங்க, நீர் என்னை குணமாக்கினீர், என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். பர்த்திமேயு கூட அப்படி தான் கூப்பிட்டான். ஆண்டவர் வந்து அவன் கண்களை திறந்து விட்டுட்டார். மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வு நடந்து விட்டது. கூப்பிட்டா குணமடைஞ்சிடலாம், சுகமடைஞ்சிடலாம், ஆரோக்கியம் அடைஞ்சிடலாம். எவ்வளவோ நேரங்களை விரயம் பண்ணுறோம், எங்கெங்கேயோ அலையிறோம். ஏன் ஆண்டவரை கூப்பிட்டா என்ன, ஏன் ஜெபிச்சா என்ன, அதிகாலையில் எழுந்து துதித்தா என்ன, ஒரு மணி நேரம் ஆண்டவர் சமூகத்தில் நின்றால்தான் என்ன, அற்புதம் நடந்துருமே, ஆச்சரியம் நிகழ்ந்துடும். அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமானீர்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. இயேசுவின் தழும்புகள், அந்த தழும்புகளை அப்படியே பார்க்கணும் கண்களில். அவர் என் பட்ட பாடுகள் எனக்காக, என் நோய்களுக்காக அவர் பாடுகளை அனுபவித்திருக்கிறார். என்னை ஆரோக்கியப்படுத்துவதற்காக அவர் என்னுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார், என் நோய்களை துக்கங்களை அவர் ஏற்றுக்கொண்டார், சுமந்து கொண்டார் என்பதை தத்ரூபமாக மனக்கண்களில் பார்க்க வேண்டும், மனதில் கொண்டு வர வேண்டும். என் பாடுகள், என் துக்கங்கள், என் நோய்கள், என் அவமானங்கள், என் நிந்தைகள் எல்லாவற்றையும் அவர் எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஐஸ்வர்யத்தை, தன்னுடைய ஆரோக்கியத்தை, தன்னுடைய மகிமையை எனக்கு கொடுத்து விட்டார். சிலுவையிலே பரிமாற்றம் நடந்து விட்டது, இனி நடக்க போகிறதல்ல, ஏற்கனவே நடந்து விட்டது. நான் சுகமாக தான் இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன் என்று நாம் தான் பேச வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். கர்த்தாவே, நீர் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்தீர். நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார், நமக்கு ஒரு இரட்சகர் இருக்கிறார்.
மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாம் இருந்தாலும் அவருடைய கோலும் தடியும் வந்து நம்மை தேற்றுகிறது. பாதாளத்திலேருந்து ஏற பண்ணிடுவார் நம்மளை. அதான் உங்களுக்கு விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். உங்கள் கதை முடிந்து விட்டதுன்னு சொன்னாலும் அதுலேருந்து நீங்கள் எழும்பி வருவீங்க. பாதாளத்திலேருந்து ஏறி வர செய்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயித்த தேவன். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொன்ன அற்புதமான தேவன் தகப்பன் நமக்கு உண்டு. பாதாளத்தில் நீ படுக்கை போட்டிருந்தாலும் அங்கேயும் அவர் வருவார். அவருடைய பிரசன்னம் வரும், உங்களை காப்பாற்றும், உங்களை கரை சேர்க்கும், அதிலிருந்து தூக்கி எடுக்கும் என்பதை புரிந்து கொள்வோம். உங்கள் அனுமதி இல்லாமல் உங்களுக்குரியதை பிசாசால் தொடவே முடியாது. நீங்கள் அனுமதி தராத வரையில் உங்களுக்குரியதை உங்கள் அனுமதி இல்லாமல் பிசாசால் தொடவே முடியாது. ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளை நம்ம. நீங்கள் மனசில் விட்டுறக்கூடாது, அவ்வளோதான் முடிஞ்சிட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. முடியவே முடியாது, உன்னால் முடிக்க முடியாதுன்னு யுத்தம் செய்ய ஆரம்பிக்கணும். நான் வந்து இந்த இதுக்கு ஒத்துக்க மாட்டேன், நீ சொல்கிற காரியங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு நீங்கள் எதிர்த்து நிற்கும்போது பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். எப்படி எதிர்த்து நிற்கணும்? அவன் மனதில் பல்வேறு சிந்தனைகளை கொண்டு வருவான். இல்லை அவ்வளோதான், நீ உன் கதை முடிஞ்சிட்டு, நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவான். இல்லை இல்லை இல்லை, என் ஒரு கதை ஒருபோதும் முடியாது, என் கதை அது நித்திய நித்தியமாய் பயணிக்கக்கூடியது. நான் வாழ்ந்திருப்பேன், நான் செழித்திருப்பேன், தீர்க்காயுசோடு இருப்பேன், மனமகிழ்ச்சியோடு வாழ்வேன், ஐஸ்வர்யத்தோடு வாழ்வேன் என்று நீங்கள் அறிக்கை பண்ணணும். அவன் மனதில் கொடுக்குற காரியங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ளவே கூடாது. ஃபைட் பண்ணணும், யுத்தம் பண்ணணும், நிற்கணும், வார்த்தையில் நிற்கணும். பார்த்துருவோம், கத்தரா பிசாசா, பிசாசா நாமா, பிசாசா கத்தரா, பார்த்துருவோம் அப்படின்னு நின்றுட்டோம்னா அவன் ஓடி போவான். அவனுடைய காரியங்கள் ஒன்றுமில்லாமல் அகன்று போகும். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி. நாம் குழியில் இறங்கப் போவதில்லை, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பிசாசோ சத்துருக்களோ நமக்கு மறைமுக எதிரிகளோ இருந்து கொண்டு எப்படியாவது நம்மளை குழியில் இறக்கலாம், நமக்குரியவர்களை குழியில் இறக்கலாம் என்று அவர்கள் மறைமுகத்தில் திட்டங்களை தீட்டலாம். அதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தலாம், வெளிப்படுத்துவார், வெளிப்படுத்துகிறார். அந்த எல்லா திட்டங்களையும் நீங்கள் ஒரு நபர் நின்று உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் சபைக்காக, உங்கள் உறவுகளுக்காக ஒரே ஒரு நபர் நின்று விட்டீர்கள் என்றால் பிசாசால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவன் கை கட்டப்பட்ட நிலையில் சென்று விடுவான். நீங்கள் ஆமோதித்தீர்கள் என்றால் தான் காரியங்கள் நடந்துடும். நீங்கள் ஆமோதிக்கவே ஆமோதிக்கக்கூடாது. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நீங்கள் இருந்தாலும், ஒருவேளை யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவர்கள், உறவுகள் யார் இருந்தாலும் அவருடைய கோலும் தடியையும் நம் உதவிக்கு கேட்க வேண்டும். ஆண்டவரே, நீர் வாரும், உம்முடைய கோலோடும் தடியோடும் வாரும் என்றால் மரண இருளின் பள்ளத்தாக்கில் இருக்கிறார்களே அவர்களுக்காக ஆண்டவர் வந்து கோலையும் தடியையும் எடுத்து வந்து பிசாசின் தலையை உடைப்பார் தடியை கொண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தாவே, என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து பாதாளத்தில் படுக்க போட்டால் தான் அங்கேருந்து ஏறி வர பண்ணுவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களை முடக்க எவனாலையும் முடியாது. இன்னைக்கு கூட செய்தியில் தான் பேசினேன். உங்களை முடக்க எவனாலையும் முடியாது. உங்களை முடக்கிறவர்களை, முடக்க நினைப்பவர்களை ஆண்டவருடைய பிரசனம் முடக்கி போடும். உங்களுக்கு விரோதமாய் வருகிறவர்கள் ஒருவருக்கு விரோதமாய் ஆயுதங்கள் எழும்பி பட்டயத்தை உருவி வெட்டி கொள்வார்கள். ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் இன்றைக்கி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். நேற்று ஒரு காரியத்தை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். அந்த காரியத்தை வச்சு நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, இந்த காரியம் நீர் காட்டினதென்றால் நான் இங்கே துதிக்க ஆரம்பிக்கிறேன், நான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். ஒருவருடைய ஆயுதம் ஒருவருக்கு விரோதமாக எழும்ப வேண்டும். எதை எடுத்தார்களோ பட்டயம் எடுத்தவன் பட்டயத்தால் சாவான் என்ற வார்த்தையின்படி தீமையை எடுத்தவன் தீமையினால் செத்து மடிவதை நான் பார்க்க வேண்டும். என்னங்க அப்படின்னா ஜெபம் பண்ணுறீங்க? ஆமாம், நம்மளை நோக்கி ஒருத்தவன் அம்பெய்கிறான் என்றால் அவனை நோக்கி நம்ம மலரைய முடியாது. ஆகையால் நம்மை நோக்கி பிசாசின் மனிதர்கள் பிசாசின் திட்டங்களை எய்கிறார்கள் என்றால் நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். எதிர்த்து நிற்கும் போது உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். என்ன அர்த்தம்? உன்னை எவனாவது தொட நினைக்கிறானா, செய்வினையிலோ மாந்திரிகம் பண்ணியோ அல்லது சாப வார்த்தைகளை பேசியோ அல்லது எதிர்மறையாக காரியங்களை நமக்கு விரோதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் உங்களை தொடவில்லையாம், ஆண்டவருடைய கண்மணியை தொடுகிறார்கள் என்று வசனம் சொல்கிறது. பவுலை நோக்கி ஆண்டவர் சொன்னார், இதில் முள்ளில் உதைப்பது ஒரு கடினமாமே அப்படின்னார். கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்திக்கிட்டு இருக்கிறான் சவுல் என்கிற பவுல். ஆண்டவர் கேட்கிறார், இந்த முள்ளில் உதைப்பது ஒரு கடினமாமே, நீ கிறிஸ்தவனை துன்பப்படுத்தினா உன் காலு தான் கிழிஞ்சு போகும். முள் அது போல் முள், நான் தாங்க நிற்கிறேன், உன் கால் கிழிந்து போகும், உனக்கு தான் வேதனைகள் உண்டாகும், வலிகள் உண்டாகும். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். அவருடைய பரிசுத்த நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். நம்ம கொண்டாட்டத்துக்கு நேரம் தான் ஆண்டவர் கொண்டு வருவார். நம்முடைய திண்டாட்டங்கள்லாம் ஒழிந்து போகும். பிசாசு நினைப்பான், பிசாசின் மனிதர்கள் நினைப்பானுங்க, நாம் திண்டாட வேண்டும், நாம் செலவு செய்ய வேண்டும், நாம் அலைய வேண்டும் என்று பிசாசும் பிசாசின் மனிதர்கள் நினைப்பார்கள். ஆண்டவரோ நாம் கொண்டாட வேண்டும் என்று நினைக்கிறார். அதுக்காக தான் ஒரு பண்டிகை நம்ம வச்சுருக்கிறோம்.
அக்டோபர் 9ஆம் தேதி நம்முடைய சபையோட பிரதிஷ்டை பண்டிகை நாம் கொண்டாட வேண்டும். ஆண்டோடைய நினைவு கூறுதலை, அவருடைய பரிசுத்த நினைவு கூறுதலை கீர்த்தனம் பண்ணி, ஆண்டவரே என்னை அழைச்சிங்க, 10 வருஷமாக என்னை காப்பாற்றுனீங்க, கரம் பிடிச்சிங்க. கரம் பிடித்த தேவன் உண்மை உள்ளவராக இருந்து 10 வருடம் 10 மாதம் தாயோட வயிற்றில் இருந்தது போல் 10 வருடம் எங்களை உம்முடைய பிரசனத்தில் உம்முடைய வலது கையில் வைத்து எங்களை காப்பாற்றி நடத்தி கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு தோல்வியே இல்லை, எங்களுக்கு வெற்றி தான், ஜெய கிறிஸ்து எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நாம் கொண்டாட வேண்டும். கொண்டாடினா பிசாசுக்கு பிடிக்காது. நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்க, துதிக்க ஆரம்பிக்கிறீங்க, மகிழ ஆரம்பிக்கிறீங்க, கர்த்தருக்குள் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறீங்கன்னா பிசாசு நடுங்குவான். ஆகா, சந்தோஷம் அடைகிறானே, இவன் துக்கமடைய செய்யலாம்னு நினச்சோம், இவன் அழ வைக்கலான்னு பார்த்தோமே, இவன் முகம் வெளியே போகணும்னு நினச்சோமே அப்படின்னு பிசாசு நடுங்குவான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதான் பவுல் எழுதுகிறார், சந்தோஷமாக இருங்கள், மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். ஏன் சொல்கிறார்? பிசாசு வெட்கப்பட்டு போக வேண்டும், பிசாசின் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போக வேண்டும். நாம் நம்முடைய சந்தோஷத்தை, நம்முடைய மகிழ்ச்சியை பார்த்து. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்தில் களிப்பு உண்டாகும். சாயங்காலத்தில் இந்த செய்தி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது கூட மனதில் ஏதாவது பாரமோ தவிப்போ அழுகையோ துக்கமோ உங்கள் இருதயத்தில் இருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தை உண்மை உள்ளது, சத்தியம் உள்ளது. அதிகாலையில் நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது ஒரு களிப்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் உங்கள் இருதயத்தை நிரப்ப வல்லது. ஆண்டோடைய வார்த்தை எந்த நோக்கத்துக்காக பேசப்படுகிறதோ அந்த நோக்கத்தை அது நிறைவேற்றுகிற அற்புதமான வார்த்தை அது. எந்த நோக்கத்துக்காக அது பேசப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதை நிறைவேற்றி முடிக்கும். ஆகையால் சாயங்காலத்தில் அழுகை, விடியற் காலத்திலே களிப்பு. களிப்பு அதை மட்டும் தான் நீங்கள் யோசிக்கணும். அழுகை யோசிக்காதீங்க, களிப்பு யோசிங்க. களிப்பு மகிழ்ச்சி தான், சந்தோஷந்தான், இனி சமாதானம்தான், இனி நித்திய வாழ்வு தான், நீடிய வாழ்வு தான். இதை தானே யோசிக்கணும். அதை விட்டு வீட்டில் தவறான காரியங்கள், துக்கங்கள் இது போல் நடக்கிறது போல் காட்சிகள் வருகிறது என்றால் அல்லது சிந்தனைகள் வருகிறது என்றால் உடனே கடிந்து கொள்ளுங்கள். சத்தியத்துக்கு விரோதமான சிந்தனைகள் வருகிறது என்றால் கடிந்து கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தில் அதை கடிந்து கொள்ளுங்கள். அது அகன்று போக வேண்டும். பிசாசனவன் இப்படியாப்பட்ட காட்சிகளை காரியங்களை கொடுத்து கொண்டிருக்கிறான். நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். சொல்கிறான் பாருங்க, என்னை எவனாலையும் அசைக்க முடியாதடா. கிறிஸ்துவுக்குள்ளே கண்மலைக்குள்ளே நான் வேரூன்றிருக்கிறேன். நான் கண்மலையில் அஸ்திபாரம் போடப்பட்டவன். எந்த காலமோ எந்த காரியமோ எந்த சூழ்நிலையோ என்னை அசைச்சு பார்க்க முடியாது என்று என் வாழ்விலே சொன்னேன்.
இதை நீங்களும் சொல்லணும். ஏதாவது ஒரு காரியம் உங்களை அசைச்சு பார்க்கலான்னு முயற்சி செய்யும் பொழுது சொல்ல வேண்டும், நான் கண்மனையில் அஸ்திபாரம் போடப்பட்டவன், என்னை அசைத்து பார்க்க எந்த சக்தியாலும் எந்த காரியத்தாலும் முடியாது. நான் கிறிஸ்துவுக்குள் வேரூன்றிருக்கிறேன். நான் கண்மனையில் அஸ்திபாரம் போடப்பட்டு கட்டப்பட்டவன் என்று சொல்லுங்கள். ஒரு காலம் நாம் அசைக்கப்படுவதில்லை, அசைக்க முடியாது. என்ன அர்த்தம்? கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார், வலது பாரிசத்தில் அவரை வைத்திருக்கிறோம், நமக்கு முன்பாக அவர் இருக்கிறார். ஆகையால் நம்மை அசைக்க முடியாது, அசைக்கவே முடியாது. எப்படியாவது அவனை அசைச்சு பார்த்துடலாம், எப்படியாவது உன்னை கீழே தள்ளிடலாம், எப்படியாவது இவன் ஸ்தானத்தை விட்டு எடுத்துடலாம் என்று பிசாசும் பிசாசின் பிள்ளைகளும் நினைப்பார்கள். ஆனால் கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறபடியால், அவர் நம் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நாம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்வில் சொன்னேன். சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பாசிட்டிவாக பேச ஆரம்பிக்கணும், விசுவாசமுள்ள வார்த்தையில் பேச ஆரம்பிக்கணும். அதை உங்கள் நாடி நரம்புகள் கேட்க ஆரம்பிக்கணும். நீங்கள் எதிர்முறையாக பேசி கொண்டிருந்தீங்கன்னா ஆண்டவராலேயும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் நேர்முறையாக பேச வேண்டும், விசுவாசமுள்ள வார்த்தைகளை பேச வேண்டும். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் வலது பாரிசத்தில் கர்த்தரை நான் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. தாவீது சொல்கிறான், சங்கீதக்காரன், நான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இராணுவ பலம் இருக்குது, பணம் இருக்குது, பதவி இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை நாம் வலது பாரிசத்தில் வச்சில்ல. ராஜா தாவீது அவன் சொல்கிறான், கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அதை நீங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கணும், நான் அசைக்கப்படுவதில்லை. எந்த காரியமோ எந்த நோயோ வேதனையோ எதுவும் என்னை தாக்கி அழிக்க முடியாது. அது என்னை தாக்க வருகிறதென்றால் அதுதான் அழிந்து போகும், என்னை விட்டு அகன்று போகும், ஒழிந்து போகும் என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை, ஒரு காலம், ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணி இருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கினவனானேன். உம்முடைய தயவு என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை ஒரு திடமான வாழ்க்கை. ஏதோ காலையில் மலர்ந்து மாலையில் மறைகிற பூக்கள் போல நம்முடைய வாழ்க்கை அல்ல. நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் கேதுருவை போல் வளருவான் என்று வசனம் சொல்கிறது. நாம் ஏதோ புல்லோ மலர்களோ இல்லை, வசனம் அப்படி சொல்லவே இல்லை. துன்மார்க்கர்களுடைய வாழ்க்கை தான் அப்படி இருக்கும். அது புல்லுகளுக்கும் புற்களுக்கும் காலையில் மலர்ந்து மாலையில் மறைகிற மலர்களுக்கும் துன்மார்க்கர்களுடைய வாழ்க்கை தான் இருக்கிறது. பிசாசு உடனே உங்கள் மனசு சொல்லுவான், இல்லை இல்லை நீனும் பாவம் செஞ்சுருக்கிற, நீனும் தவறு செஞ்சிருக்கிற, நீ துன்மார்க்கன்னு சொல்லுவான். இல்லை இல்லை, நான் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால் கழுவப்பட்டு கொண்டே இருக்கிறேன், நான் நீதிமான் என்று நீங்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். நாம் நம்முடைய நீதியினால் நீதிமானாக்கப்படவில்லை. ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு சிலுவையிலே ஒரு நீதி செய்தார். அந்த நீதி நிமித்தம் நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சிலுவையில் ஆண்டவர் செய்த காரியங்களை நாம் விசுவாசிக்க வேண்டும். தவிர பிசாசு சொல்லுவான், இது நிறைய பேரை வஞ்சிக்கிறான், ஏ நீ துன்மார்க்கன், நீ பாவி, உனக்கு இந்த நீதிமானின் ஆசீர்வாதங்கள் வராதுன்னு சொல்லிடுறான். இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய கிரியைகளினால் நான் நீதிமானாக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஒரு கிரியை செய்தார் 2000 வருஷத்துக்கு முன்பு. அந்த கிரியையினால் நான் இன்று அவரை விசுவாசித்து நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மாத்திரம் மனதில் வையுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் நோய்களுக்கு விரோதமாய் நீங்கள் தான் பேச வேண்டும். ஆரோக்கியத்தை பேசுங்கள், ஆரோக்கியத்தை பேசுங்கள், பேசிக்கொண்டே இருங்கள். இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமாயிருக்கிறேன் சொல்லுங்கள். பிசாசுக்கு நீங்கள் சவப்பெட்டியில் பிசாசை வச்சு அடிக்கிறீங்க ஆணியை, அதான் அர்த்தம். அவன் கொண்டு வந்த காரியங்களை நீங்கள் சவப்பெட்டியில் வைத்து அதற்கு மரண ஓலம் விடுறீங்க. ஆகையால் புரிந்து கொள்வோம், நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் பேசணும். வார்த்தையை எடுத்து பேசுங்க. கர்த்தாவே, உம்முடைய தயவினால் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணி, திடமாக நிற்போம். நம்மளை தள்ள ஒருவனால முடியாது, எந்த சக்தியாலும் முடியாது, எந்த புக்தியாலும் முடியாது, எந்த யுக்தியாலும் முடியாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. எவ்வளவோ காரியங்களில் நீங்கள் இம்மட்டுமாய் ஆண்டவர் உங்களை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறார். எவ்வளவோ சில நேரங்களில் கரையேறுவோம் கரை சேருவோம் அப்படின்னு நினச்சி கூட நம்ம சில நேரங்களில் பார்க்க முடியல. அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிருக்கிறாரு, கரை சேர்த்துருக்கிறாரு. எவ்வளவோ நெருப்பாற்றில் நீந்திருக்கிறோம், வெள்ளங்களில் மூழ்கிறது போல் காரியங்கள்லாம் வந்திருக்கிறது. நாம் மூழ்கவில்லையே, ஆண்டவர் நம்மளை காப்பாற்றிருக்கிறாரே, கரை சேர்த்திருக்கிறாரே. அதையெல்லாம் மனதில் வையுங்கள். இன்றைக்கும் ஆண்டவர் என்னை கரை சேர்ப்பார், என்னை காப்பாற்றுவார், கண்மலையில் நிற்க வைப்பார், என்னை உயர்த்துவார், அநேகருக்கு சாட்சியாய் மாற்றுவார். சொல்லி கொண்டே இருங்க. நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தினால் என்ன லாபம்? ஏதாவது லாபம் அவருக்கு உண்டா? நாம் செத்து போவதினால், நாம் தோற்று போவதினால், நாம் விழுந்து போவதினால் ஆண்டவருக்கு ஏதாவது லாபமா? நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தினால் என்ன லாபம் உண்டு? வச்சு பாருங்கள், ஒரு லாபமும் கிடையாது. நாம் தீர்க்காயுசோடு வாழ வேண்டும் என்பதுதான் தேவ திட்டமாக இருக்கிறது, தேவ சித்தமாக இருக்கிறது. தேவன் நீங்களும் நானும் தீர்க்காயுசோடு வாழ வேண்டும், மிகுந்த ஆரோக்கியத்தோடும் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழ வேண்டும் என்று தான் இயேசு 33 வயதிலேயே சிலுவையிலே மரித்து போனார்.
நீங்கள் நானும் வாழணும், தீர்க்காயுசோடு வாழணும் என்பதற்காக. நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் என்ன லாபம் உண்டு? புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ? யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி சத்தியத்தை அறிவிக்கிறோமே, புழுதி வந்து ஆண்டவருக்கு சத்தியத்தை அறிவிக்குமா? நாம் சத்தியத்தை அறிவிக்கிறோமே, நாம் தானே வாழ வேண்டும், நாம் தானே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நாம் தானே சந்தோஷத்தில் இருக்க வேண்டும். புழுதி அறிவிக்கும் சத்தியத்தை. ஆண்டவர் நம்மை தானே வைத்திருக்கிறார். கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என் மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. எனக்கு சகாயர் ஆண்டவர். நீங்கள் பல நேரத்தில் நம் திருச்சபையில் அவரை சகாயநாதனாய் சகாயநாதராய் ஆண்டவர் தன்னை காட்டியிருக்கிறார். இது ஓமையாக பல நேரத்தில் ஆண்டவர் தன்னுடைய தரிசனத்தில் காட்டியிருக்கிறார். அப்பொழுது சகாயநாதராய் தன்னை காட்டியிருக்கிறார். சகாயம் செய்கிறவராய், தயவு செய்கிறவராய் ஆண்டவர் இருக்கிறார். நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம் பிள்ளைகளுக்கும் நம் சபைக்கும் நம் உறவுகளுக்கும் நம் நண்பர்களுக்கும் ஆண்டவர் சகாயநாதராய், சகாயம் செய்கிறவராய், அற்புதமான தயவு செய்கிறவராய் இருக்கிறார் என்பதை மாத்திரம் மனதில் வையுங்கள். ஆண்டவர் நம் மீது அன்பு, துன்மார்க்கர்கள் கர்த்தர் பிசாசின் பிள்ளைகள் மீது கோபம். நம் மீது கோபம் அல்ல, பிசாசின் பிள்ளைகள் மீது, பிசாசின் மனிதர்கள் மீது கோபம். நம் மீதோ பரிபூர்ண அன்பை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், நீங்கள் செழித்திருக்க வேண்டும், மிகுந்த தீர்க்காயுசோடு நீங்கள் வாழ வேண்டும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்களுக்குரியவர்களும் மிகுந்த தீர்க்காயுசோடு வாழ வேண்டும், மிகுந்த ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். இதுவே தேவனுடைய திட்டமாக இருக்கிறது, தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இதற்கு மாறிடையாய் ஏதாவது உங்கள் மனதில் ஏதாவது சிந்தனையோ அல்லது காட்சிகளோ கனவோ வருகிறது என்றால் அதற்கு இயேசுவின் நாமத்தில் எதிர்த்து நின்று, நான் ஆரோக்கியவான், நான் சுகவான், நான் தீர்க்காயுசோடு இந்த பூமியிலே வாழ்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவேன், கர்த்தரை உயர்த்துவேன் என்று சொல்லி அந்த எதிர்மறையான எல்லா சிந்தனைகளையும் நீங்கள் எதிர்த்து நின்று அதை அழித்து போடுங்கள். ஆகையால் கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்பதை இருதயத்தில் வையுங்கள். கர்த்தர் நல்லவர். ஆகையால் இந்த வார்த்தைக்காக ஒரு நபர் ஸ்தோத்திரம் பண்ணி இந்த வார்த்தைக்காக ஜெபம். ஒரு நபர் ஜெபம். ஒரு நபர் ஜெபம். ஜெபம் பண்ணு தம்பி.
பரிசுத்த பிதாவே, எங்கள் அன்பான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இந்த இரவு வேளையில ஏசப்பா எங்களோட கூட நீ பேசின உம்முடைய ஒவ்வொரு தெய்வீக வார்த்தைகளுக்கும் நன்றி செலுத்துகிற ஆவியானவரே. ஏசப்பா, பேசப்பட்ட இந்த வார்த்தையின்படி இயேசுவே, இன்று இரவு பேசப்பட்ட உம்முடைய வார்த்தையின்படி நாங்க பரிசுத்தமா வாழ கிருபை செய்யுங்க, உமக்கு உண்மையா வாழ கிருபை செய்யுங்க இயேசுவின் நாமத்தினால. ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரப்பா. எங்களோட கூட எப்போதும் சகல பரியந்தமும் நீங்க இருக்கீங்க இயேசுவின் நாமத்தினால. பேசப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி, ஒவ்வொரு சத்தியத்தின்படி இயேசுவின் நாமத்தினால உமக்கு உண்மையாய் உமக்காய் பரிசுத்தமாய் வாழ கிருபை செய்யுங்க. இது எங்களோடு கூட இருக்கீங்க இயேசுவின் நாமத்தினால். பேசப்பட்ட ஒவ்வொரு சத்தியத்தின்படி, சத்திய வார்த்தையின்படி நாங்க பரிசுத்தமா வாழ கிருபை செய்யுங்க. நாங்க இன்னும் வேரூன்றி இருக்க கிருபை செய்யுங்க, சத்தியத்துல வேரூன்றி இருக்க கிருபை செய்யுங்க இயேசுவின் நாமத்தினால. எங்க சிந்தனைகளை, உணர்ச்சிகளை, உணர்வுகளை உம்முடைய ஆளுகை வரட்டும்ப்பா. இப்ப பேசப்பட்ட வார்த்தையின்படி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. நாங்க எப்போதும் உங்க பலத்த கரத்துக்குள்ள அடங்கியிருக்க கிருபை செய்யுங்க. உங்க பிரசன்னத்தோடு இணைந்திருக்க கிருபை செய்யுங்க. உம்முடைய நாமத்தை மட்டும் உயர்த்த கிருபை செய்யுங்க ஆவியானவரே. எங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே இயேசுவே உம்முடைய நாமத்தை மட்டும் உயர்த்தணும். நீங்க பெருகவும் நாங்க சிறுகவும் உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும் ஆவியானவரே. ஏசப்பா, பேசப்பட்ட வார்த்தையின்படி நாங்க உமக்காய் பரிசுத்தமே வாழ கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, எங்கள் மீது உங்களோட ஆளுகை வரட்டும் ஆவியானவரே. உமக்கு உண்மையா வாழ கிருபை செய்யுங்கப்பா. பேசப்பட்ட வார்த்தையின்படி எங்க இயேசுவே எல்லாவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அதன்படி பரிசுத்தம் வாழ கிருபை செய்யுங்க, ஆளுகை செய்யுங்கப்பா. தாழ்த்திக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வல்லமையில் கேட்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். முதலாவதாக அந்த திருச்சபையோட.